Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. இப்போ நேற்று முதல் காணொளிகளிலேயும் வீடியோக்கள்லேயும் யூடியூப்புகளிலே ஒரு முக்கியமான செய்திகள் பேசுபடு பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு சினிமாவோட இன்டர்வியூ, பெண்ணியம் சம்பந்தமாக அந்த நடிகை கொடுக்கக்கூடிய பேட்டியில் ஒரு கேள்வி அந்த நடிகையின் மனதை புண்படுத்தி இருக்கிறது. அதுக்கு ஒரு பதில் சொல்கிறாங்க. முதல்ல அந்த டீட்டெயில் சொல்கிறேன் நான். இது எல்லாரும் தெரிஞ்சது தான், நான் வேறு கோலத்தில் இதை சொல்கிறேன். எப்படி சொல்கிறாங்கன்னா, இதில் கவிஞர் வைரமுத்து, எஸ்ரா, கோணங்கி அப்படிங்கிற முக்கியமான ஆள்களெல்லாம் இது உள்ளே கொண்டு வர்றாங்க. அதுதான் என்னை இந்த காணொலியை பேச தூண்டியது என்பதுதான் காரணம் தோழர்களே. இது முக்கியமாக அந்த கச்ச கசங்கிற இருக்கக்கூடிய சினிமா செய்திகளை சொல்லுவது நமக்கு நோக்கம் அல்ல. ஆனால் இதில் என்ன இருக்குங்கிறத பார்ப்போம். 96 என்கின்ற ஒரு மகத்தான ஒரு படத்தில் நடித்த ஒரு பெண், என்னை பொறுத்த வரைக்கும் என் வயதுக்கு அது ஒரு குழந்தை, அந்த ஒரு நடிச்சிருக்குது, அழகாக நடிச்சிருந்தது. நான் கூட அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அதுக்கு ஒரு தலைப்பு போட்டிருந்தேன். எண்களால் தலைப்பிட்டு எண்ணங்களை கிளறிய ஒரு மிக முக்கியமான திரைப்படம் அப்படின்னா தலைப்பு போட்டே நான் விமர்சனம் பண்ணியிருந்தேன். எண்களால் தலைப்பிட்டு, நம்பர்ஸ் இருக்கு இல்லையா, எண்களால் தலைப்பிட்டு எண்ணங்களை கிளறிய படம்ங்கிறதா போட்டிருந்தேன். அழகாக நடிச்சிருந்த அந்த ஒரு பொண்ணு பேட்டு போல்ட்டாக முதல்ல வந்து மீடியாவை எதிர்கொள்கிறது. அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அதுக்கு வந்து அந்த பெண்ணுக்கு வாழ்த்துக்கள், அந்த குழந்தைக்கு வாழ்த்துக்கள், அவ்வளோதான். ஏன்னா அதோட மேனரிசம் கொஞ்ச நேரத்தில் அப்படி கலங்குறது இருக்குது. தனக்கு ஏற்பட்ட அவமானத்தை அந்த இடத்துலையே சொல்லுது. அதுக்கு வாழ்த்துக்கள், கௌரி கிஷானுக்கு வாழ்த்துக்கள். ரைட். others அப்படிங்கிற ஒரு படம் வருது, அதுக்கு இப்போ ஒரு விளம்பரம் கிடச்சிருச்சு, நல்லா மீடியா வெளிச்சம் கிடச்சிருச்சு. ரைட். அது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதில் இருக்கக்கூடிய காட்சிகள் இதெல்லாம் ஏற்கனவே போட்டிருக்கிறாங்க 5-6 நாளுக்கு முன்னாடியே. அதை பார்த்துட்டு அதில் ஒரு வீணா போன ரிப்போர்ட் வந்து ஒருத்தன் கேட்டிருக்கிறான், கேள்வி கேட்டிருக்கிறான். நீங்கள் கதாநாயகியை தூக்குனீங்களே, வெயிட் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்கான், எவ்வளோ இருக்கும்னு சொல்லி கேட்டிருக்கிறான். அது அந்த நேரத்தில் அந்த இடத்தில் அந்த நடிகை அதற்கு பதில் சொல்லவில்லை. இப்போ நேற்று நடந்த அந்த மீடியாவில் வந்து மீண்டும் மீண்டும் அது ஒரு பேசு பொருளாக இருக்கிறதுனால அந்த நடிகை கௌரி கிஷன் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் தானே அதை கேட்டீங்க, உங்கள் வெயிட் எவ்வளவுன்னு, இது நியாயமா, இது இந்த படத்துக்கு சம்மந்தமா, இந்த கேள்வி எந்த இடத்துலேருந்து வருது, இது ஒரு ஜேர்னலிசமா அப்படின்னு சொல்லி கேட்குது. 100க்கு 100 சரியான ஒரு இது. அந்த கதாநாயகன் வந்து அந்த பட தயாரிப்பாளர் இப்படிப்பட்ட ஒரு நிருபர்களை எல்லாம் மதித்து ஒரு அரங்கத்திற்குள் திரையிட்டு காட்டினீங்களே, உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கான்னு தான் கேட்குறேன். மீடியானா என்னன்னு தெரியுமா? ரிப்போர்ட்டர்ஸ்னால் என்னன்னு தெரியுமா? விமர்சனம்னா என்னன்னு தெரியுமா? முதல்ல அந்த ப்ரொடியூசரும் நடிகர்களும் புரிஞ்சுக்கிடணும்.
அப்படின்னா நான் மற்றவர்களை குறை சொல்லுவதாக நினச்சிக்கக்கூடாது. நீங்கள் தரமான press reporters ஐ கொண்டு வந்து உட்காந்துருந்தீங்கன்னா அந்த படத்தை வச்சுக்கிட்டு கேட்பாங்க, கேள்விகள் கேட்பாங்க. நீங்கள் பயில்வான் ரங்கநாதனை மாதிரி ஒரு தரங்கட்ட ஒரு விமர்சகர்களை கூட்டு வந்து உட்கார வச்சு நீங்கள் பேசுனீங்கன்னா அவன் அவன் மூலையில் என்ன இருக்கோ அதைத்தான் கேட்பான். அவங்களுக்கு தேவை வியூஸ், அவ்வளவுதானே தவிர அதில் இருக்கக்கூடிய பொருள் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. இது எங்கே போய் விட்டுருக்கு தெரியுமா? இந்த பிள்ளை எதிர்கொண்ட விஷயத்தை வந்து விஷத்தை எத்தனை பேர் எப்படி மடைமாற்றுகிறார்கள் என்பது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது தோழர்களே. வைரமுத்தை கொண்டு போய் போகிறாங்க. யார்? கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களை கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. இப்போ அதில் போய் விளைவு எங்கே போகுது தெரியுமா? வசனம் எழுதின எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களை போய் கேட்காங்க. சண்டைக்கோழி படத்தில் இவெல்லாம் மூஞ்சி ஒரு மூஞ்சியா அப்படின்னு சொல்லி வசனம் எழுதினாராம். ஒருத்தங்க எழுதியிருக்கிறாங்க, மிக முக்கியமான, நான் பேர் சொல்ல விரும்பலை, அவங்களும் ஒரு சமூகத்தில் ஒரு ரைட்டர்ஸ் தான். அதை வந்து ரைட்டர்ஸ் கேட்டால் லெஃப்டிஸ்ட்டுன்னு சொல்லிக்கிடுவாங்க. அவங்க வந்து ஒரு சினிமாவுக்கு அந்த கேரக்டர் இன்னொரு கேரக்டரை பார்த்து பேசுகிறது தான் சினிமாவே தவிர, ஒரு என்டர்டெயின்மெண்ட் தானே தவிர, இதை கொண்டு போய் தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு நீங்கள் கொண்டாடுறதும், சினிமாவில் அந்த கேரக்டருக்கு எழுதின வசனத்தை எல்லாம் போட்டு அது அந்த எழுத்தாளரோட வசனமாக நீங்கள் கருதுனீங்கன்னா இது என்ன அறிவு? இந்த தமிழ் சமூகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கு ஒன்றும் புரியலை நமக்கு. இந்த இணையம் இருக்கு இல்லையா, இந்த இணையம் அறிவிலிகளிடம் மத்தியில் சிக்கிக்கொண்டு சீரழிந்து கொண்டு இருக்கிறது. ஒரு திரைப்பட வசனம், எஸ் ராமகிருஷ்ணன் எப்படிப்பட்ட எழுத்தாளர், கோணங்கி எப்படிப்பட்ட எழுத்தாளர், கவிப்பேரரசு வைரமுத்தை 14-15 ஆண்டுகள் கழித்து ஒரு பழி சொல்லுவதோடு எல்லாம் இணைத்து இந்த கேரக்டரை கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டுறாங்க. இப்போ இந்த பெண்ணுக்கு ஆதரவு எதிர்ப்பு, முழுமையாக ஆதரவு கொடுக்குறோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு மீடியாவில் ஒரு ஆளை பேசிட்டா வச்சுட்டாங்க. இப்போ பேசுகிறாங்கல்ல, தென்னிந்திய நடிகர் சங்கம் பேசுது, தோழர் ரஞ்சித்து பேசுகிறாரு, தோழர் மாரி செல்வராஜ் கூப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. யாராவது நீங்கள் ரஜினிகாந்தை கூப்பிட்டு பேசியிருக்கீங்களாப்பா? தமன்னா கூட வந்து மேடையில் பாடல் காட்சி இருந்தது, 5-6 நாள் ஷூட்டிங் நடத்துனாங்க. அந்த இதில் எனக்கு ஒரே ஒரு சீனில் வந்து சின்ன ஆர்டரை மட்டும் விட்டாங்க, அது கூட ரெண்டு பேரும் நெருக்கமான காட்சியே கிடையாது, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு சொன்னாப்லையா ரஜினிகாந்த். அதை பற்றி நீங்கள் யாராவது ஃபோனை போட்டு ரஜினிகாந்தை கூப்பிட்டு பேசுவோமான்னு சொல்லி யாரும் கேட்டிங்களா? இப்போ சமீபத்தில் நடந்த 2-3 விஷயத்தை தான் சொல்கிறேன். பேசுகிறதுக்கு எதுவும் இருக்கா? எஸ் ராமகிருஷ்ணன் வரைக்கும், கோணங்கி வரைக்கும், வைரமுத்து அவர்கள் வரைக்கும் நீங்கள் போகக்கூடியவங்க இந்த ரஜினிகாந்தை கேட்குறதுக்கு துப்பு கட்டவர்கள் தான் இவங்க. நான் பேசின அத்தனை பேருமே சொல்கிறேன் நான். அதை நீங்கள் கேட்டிருக்கணும் இல்லையா? சரி, இப்போ நீங்கள் பேசுகிறீங்க, இப்போ கூட நீங்கள் எழுதுங்களேன், நீங்கள் தைரியம் இருந்தால். அளவுகோல் எது அளவுகோல்? ஒரு சினிமாவில் ஒரு கேரக்டர் எழுதுற அப்படின்னா ரஞ்சித் படங்களில், மாரி செல்வராஜ் படங்களில், பாரதி ராஜாவோட படங்களில், மணிரத்னம் படங்களில், சங்கர் படங்களில், இப்போ படம் எடுக்கக்கூடிய அத்தனை படங்களில் கேரக்டர் என்ன எப்படி வச்சு அவன் படம் எடுப்பான்? மிக முக்கியமான ஆள்கள் சினிமாக்குள்ளே இப்போ பரதேசி பாலா படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வசனங்கள்லாம் ரொம்ப கடுமையாக இருக்கும்.
ரொம்ப வல்கராகவும் இருக்கும். ஏன்னா அந்த கேரக்டர்களே அப்படித்தான் இருக்கும். அதில் அப்படி பார்த்தா நம்ம படமே எடுக்க முடியாதே. இப்போ இளையராஜாவோட நூற்றாண்டு, இளையராஜாவோட நிகழ்ச்சி நடந்தது, சிறப்பிக்கக்கூடிய நிகழ்ச்சி நடந்தது. அதில் ரஜினிகாந்த் என்ன அது நிகழ்ச்சியாக நடந்து அப்படி நடத்துனாங்க நிகழ்ச்சியை. ரஜினிகாந்த் பேசுகிறான், நானும் சாமியை யார் இளையராஜாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து சாமி சொல்லட்டுமா அப்படின்னு வேறு கேட்டுக்கிட்டுதாங்க இந்த இளவில். நாங்கள் மியூசிக் போடும்போதெல்லாம் தண்ணி அடிச்சுட்டு பாட்டில் வச்சுக்கிட்டு நடிகைகளை பற்றி கிஸ் என்னடா டே என்னங்கடா இளையராஜாவை பற்றி கேட்போமா? பேசுவீங்களா? யாராவது கண்டித்து நீங்கள் எழுதியிருக்கிறீங்களா? பேசியிருக்கிறீங்களா? ஆனால் மன்சூர் அலிகான் ஒரு வார்த்தை ஒன்று பேசிட்டான், இதே சினிமா வரியை பற்றி. அதை பற்றி கேட்குறதுக்கு யாருக்கும் துப்பு கிடையாது, திராணி கிடையாது. ஆனால் மன்சூர் அலிகானை மன்னிப்பு கேட்கக்கூடிய வச்சுக்கிறாங்க. அப்போது வில்லனுக்கு ஒரு நிலைப்பாடு, கதாநாயகனுக்கு ஒரு நிலைப்பாடா? இது எப்படி நீங்கள் எடுத்துக்க கொண்டு போவீங்க? நல்லா யோசிச்சு பாருங்கள். நான் சொல்கிற விஷயத்தை வந்து நல்லா யோசிச்சு பாருங்கள், தெரியும். அதுகள் ஜெயிலரில் பேசின ரஜினிகாந்தை கேட்க மனசு இல்லை, இளையராஜாவை பற்றி பேசுகிறதுக்கு மனசு இல்லை. இன்னும் எத்தனை, அதாவது அடுக்கிக்கிட்டு போனால் எவ்வளவோ செய்திகள் சொல்லலாம். ஒரு சித்ரா லட்சுமணன் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பெண், கருப்பாக இருப்பாங்க. அந்த பெண்ணுக்கு அந்த மேடையில் ஒருத்தர் நீங்கள் வெயிலுக்கு உகந்த நல்லா ஹீட் டைம் இல்லையா, இப்போ 2 மாதத்துக்கு முன்னாடி அந்த அம்மாவை ரொம்ப சேம் பண்ண மாதிரி கேட்டு அந்த அம்மா அழுகவே ஆரம்பிச்சிருச்சு பேட்டியெல்லாம். அதுக்கு எல்லாரும் பேசக்கூடிய ஒரு மனநிலை இருந்தது. நீங்கள் அதையும் நல்லா இந்த இடத்துல புரிஞ்சுக்கிட்டோங்க. இன்னொரு இடம் முக்கியமாக சொல்லட்டுமா? ரொம்ப ரொம்ப ஒரு வீணாக போன இன்னொரு ஒருத்தன் இருக்கிறான், ஒரு கோமாளி ஒன்று இருக்கிறான், உருண்டுக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். அது கோமாளி, அதை பற்றி பேர் சொல்கிறதுக்கே கேவலம். முதல்ல ஒரு மாலையை போட்டு விட்டாப்புல நடிகைக்கு. அந்த விமர்சனம் தொகுப்பாளராக இருக்கிறவங்களுக்கு மாலையை போட்டு விட்டாப்புல. இதே மன்சூர் அலிகான் அந்த இடத்துல கண்டிச்சார், பேசினார், வச்சார். மிக பிரபல்யமாக இருக்கக்கூடிய சிரஞ்சீவி செய்த செயல், தெலுங்கில் பாலையா செய்த செயல், கேரளாவில் மோகன்லால் செய்த செயல், தமிழ்நாட்டில் ரஜினிகாந்த் செய்த செயல், தமிழ்நாட்டில் இளையராஜா செய்த செயல், இது தொடர்ந்து வன்மங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அதே நேரத்தில் இன்னொன்று சொல்லணும், இந்த எழுத்தாளர்கள் இத்தனை பேர் இருக்கிறாங்கல்ல, பேசுகிறாங்க, கேட்குறாங்கல்ல, நீங்கள் அந்த நடிகைகளை பற்றியோ அந்த நடிகர்களை பற்றியோ பேசினால் மதி யூனிவர்சில் இதை பற்றி பேசுவதற்கு நேரம் இல்லை, இடமும் இல்லை. இதில் ஆனால் தமிழ்நாட்டில் மதிக்கக்கூடிய எழுத்தாளர்களையும் கவிஞர்களையும் இது உள்ளே கொண்டு வாரீங்களே, அப்போது உங்களுக்கு என்ன மனநிலை இருக்குதுங்கிறத தான் நம்ம கேட்குறோம். இதில் ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஒன்றுக்கு மற்ற விஷயம், ஒரு பிரச்சனைக்கும் இல்லாத விஷயம். அமைதியாக ஒரு ஓரத்தில் திரைப்படத்திற்கு உண்டான கதையின் கேரக்டருக்கு எழுதின வசனத்தை அவர்களின் குடும்ப நலனோடு குடும்ப உறுப்பினர்களோட கேரக்டரோடு அதை பொருத்தி பார்க்கக்கூடிய இந்த வன்மம் இருக்கு இல்லையா, இது என்ன போய் தொலையுமோ என்று தெரியவில்லை. அதுதான் ரொம்ப முக்கியமானது. அந்த புள்ள கேட்க, இது வந்து ஆண் நடிகர்களை பார்த்து இந்த மாதிரி நீங்கள் யாராவது கேட்பீங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு யாரும் பதில் சொல்ல முடியுமா? எங்க சினிமாங்கிறத ஏன் இப்படி நடிக்கிறீங்கன்னு சொல்லி ஒரு பெண்ணிட்ட கேட்டால் ஏன் இப்படி நடிச்சீங்கன்னு சொல்லி ஒரு ஆணுகிட்ட போய் யாராவது கேட்குறோமா? அத்தனை பேரும். இது என்ன நியாயம்? இது ஒரு சம்பவம், ஒரு பிரச்சனை, கண்டிஷன், அதுகளில் இதோட நீட்சிக்கு இடம் இருக்குங்கிற பேரில் இணையங்களில் கழிவுகளை கொட்டுவது தாங்க முடியவில்லை தோழர்களே. இணையங்களை மிக கவனமாக கையாளுவோம். இணையங்களை குழந்தைகளிடம் கொடுப்பது மிக கவனமாக கொடுப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்களே.